வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ஜானிக்கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் டாக்டர் லஜபதிராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் மக்களுக்காக வழங்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு தியான பயிற்சி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ண போகிறோம்னா, ஒரு சவுண்டை வச்சு, அதாவது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஆ உ இங்கிற அந்த ஒலியை வச்சு நம்ம ஒரு தியான பயிற்சி செய்ய போகிறோம். கூடவே வந்து இந்த தியான பயிற்சி ஒரு சிகிச்சையாகவும் அமையும். அது பிராண Healing, ரேக்கி இந்த மாதிரி சிகிச்சை முறைகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த டெக்னிக்கை நம்ம தியானத்தோட இணைச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் வந்து ஓப்பனாக மேல் நோக்கி நம்ம வந்து வச்சிருப்போம். அதை கண்ணை மூடி நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த நல்லா மூச்சு இழுத்து ஆங்கிறத சவுண்டை சொல்லுவோம். அப்புறம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பியும் நல்லா மூச்சு இழுத்து ஊங்கிற சவுண்டு சொல்லுவோம். திருப்பியும் மூச்சு இழுத்து வாய் மூடி மான்கிற சவுண்டு நம்ம சொல்லும் போது வெளியே வரும்போது இம்ங்கிற சவுண்டு வந்து நமக்கு வந்து வெளியாகும். அப்படி ஒரு 3 முறை சொல்லும் போது முதல் 3 முறையும் நம்ம உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம இந்த உடல் உறுப்பை முழுசுமே கவனித்து அந்த ஆ ஊ இம்ங்கிற ஒலிகளை வந்து நம்ம வந்து எழுப்புவோம். அடுத்த 3 ரவுண்டு எங்கே செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளங்கையில் முழு கவனமும் இந்த உள்ளங்கையில் கொடுத்து இந்த இடத்துக்கு அந்த அதிர்வலையை நம்ம வந்து உணர்ந்து பார்க்கணும். அதே மாதிரி ஆ ஊ இங்கிறத ஒரு 3 சுற்று நம்ம வந்து செய்வோம். அப்போ இங்கே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிறத, இந்த சக்தி வந்து நிறையறத நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும், இது வந்து தியானமாக இருக்குது. இது வந்து சிகிச்சையாக எப்படி மாற்றுறதுன்னா, நமக்கு உடம்புல எங்கே வந்து ஒரு வலி இருக்குது இல்லை ஒரு நோய் இருக்குதோ அந்த பகுதியில் இந்த கையை எப்படின்னா 3 முறை சொல்லும் போது இந்த கை வந்து நல்லா சக்தி ஊட்டப்பட்டிருக்கும். அதை கொண்டு போய் எங்கே நோய்வாய்ப்பட்டிருக்குது, இல்லாட்டி உங்களுக்கு வலி இருக்குது, இல்லை நரம்பு இழுத்து பிடிச்சிருக்குது, உடம்புல எந்த மாதிரியான ஒரு தொந்தரவு இருக்குதோ அந்த பாதிக்கப்பட்ட உறுப்பில் அந்த கையை கொண்டு போய் வச்சு நம்ம ஒரு ஹீல் பண்ணுற மாதிரி, அதாவது குணப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக நம்ம வந்து செய்ய போகிறோம். உதாரணமாக எனக்கு வந்து வந்து இருதயத்தில் வந்து தொந்தரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, உங்களுக்கு பிபி இருக்குது, இல்லை வந்து பால்பிட்டேஷன் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி ஏதோ தொந்தரவு இருக்குது அப்படிங்கும்போது அந்த உள்ளங்கையை, வலது உள்ளங்கையை மேலே கொண்டு போய் இந்த மாதிரி வச்சுட்டு, தேவைப்பட்டால் இந்த கையை நீங்கள் மேலே வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு, ஏன்னா இந்த கை ஒரு கையில் தான் நம்ம வந்து அந்த வைப்ரேஷன் நம்ம வாங்கியிருப்போம். இப்போ வலது கை முதல்ல வந்து பட்டிருக்கணும், ரெண்டாவது இடது கை வச்சுக்கலாம். இதயத்து மேலே வச்சுட்டு திருப்பி வந்து ஆ ஊ இங்கிறத 3 ரவுண்டு செய்வோம். இப்போ 3 ரவுண்டு செய்யும் போது இந்த கையும் நினச்சிக்கணும், கூடவே அந்த கை டச்சாக இருக்கக்கூடிய அந்த இதய பகுதியும் சேர்ந்து ஒன்றா நினைக்கணும். அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இதய பகுதிக்கு தேவையான அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கப்படும். அங்கே வந்து சக்திகள் கிடைக்கப்படும். அங்கே கூடிய வலிகள், நோய்கள் எல்லாமே நீக்கப்படும். இந்த மாதிரி ஆ ஊ இம்ங்கிறத 3ஆ பிரித்து நம்ம வந்து செய்ய போகிறோம். முதல்ல உச்சந்தலையிலிருந்து உடல் முழுவதும் கவனித்து சொல்ல போகிறோம். அடுத்து உள்ளங்கையில் மட்டுமே, வலது உள்ளங்கையில் மட்டுமே கவனித்து செய்ய போகிறோம். மூணாவது ரவுண்ட் செய்யும் போது எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த உறுப்பு மேலே வச்சு நம்ம செய்ய போகிறோம். உதாரணமாக எனக்கு வந்து முட்டி வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு இருந்தால், நபருக்கு நபர் இந்த பிரச்சனைகள் மாறுபடும். அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு வந்து முட்டி வலி இருக்குது அப்படின்னா அவங்க முட்டி மேலே அந்த உள்ளங்கையை வச்சுட்டு அதே மாதிரி ஆ ஊ இம்னு சொல்லுவோம். அப்போ இந்த நம்ம முட்டியும் நம்ம உணர்ந்து பார்க்கணும், கூடவே இந்த உள்ளங்கையும் உணர்ந்து ரெண்டுமே டச் ஆகக்கூடிய இந்த இடத்த பார்த்து அந்த ஆ ஊ இம்ங்கிற அந்த சவுண்டை சொல்லணும். சொல்லி அதை கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் கூடிய வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறத வந்து நம்ம வந்து உணர முடியும். அங்கே சக்திகள் கிரகிக்கப்படுறதையும் நம்ம வந்து உணர முடியும்.